முதல்ல கழகத்தினுடைய கொடி அங்கே ஏற்றுகிறோம். அதை முடிச்சு கலை நிகழ்ச்சிகள் இருக்கு, லைனா நிறைய கலை நிகழ்ச்சிகள் இருக்கு. அது முடிஞ்சு உங்க எல்லாருக்கும் தெரியும் ஸ்பீச் இருக்கு.
இப்போ அதிமுக ஏற்கனவே ராஜ்யசபா சீட்டு தரோம்னு ஒப்புதல் கொடுத்திருந்தாங்க. அந்த ராஜ்யசபா சீட் சம்பந்தமா நம்ம என்ன முடிவு எடுத்திருக்கோம்?
இல்ல, அது வந்து நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நடக்க இருப்பது சட்டமன்ற தேர்தல். எங்களுடைய ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி சட்டமன்ற தேர்தல் தான். அது எங்க கழகம் விரும்பும் அவங்களோட தான் அந்த கூட்டணி அமையும். அது மட்டும் கிடையாது, இந்த சட்டமன்ற தேர்தலிலே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நிச்சயமாக மகத்தான கூட்டணியை நாங்கள் அமைப்போம். ராஜ்யசபா சீட் என்பது ஆல்ரெடி பேசப்பட்டது, ஆல்ரெடி சொல்லப்பட்டது, அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ நடக்க போவது சட்டமன்ற தேர்தல். ஸோ எங்களுடைய முழு கவனம் சட்டமன்ற தேர்தலை நோக்கி தான் இருக்கும்.
இப்போ மேடம், இப்போ ஓய்வு பெற்ற ஓய்வூதியம் வந்து அரசு அறிவிச்சிருக்காங்க. ஆனால் அது ஜூலை மாதத்துக்கு பின்பு தான் அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, யார் பய பயனடைகிறாங்களோ அவங்க கிட்ட தான் நம்ம இந்த கருத்து கேட்கணும். ஏன்னா இந்த ஓய்வூதியம் என்பது இன்னைக்கு நேற்று இல்லை, இது ரொம்ப ஆண்டு காலமாக பேசப்பட்டு இப்போதான் நேற்று தந்திருக்காங்க. அதுலேயும் நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு. அதுவும் ஜூன் மாசத்துக்கு அப்புறம் அவங்க கிட்ட டென் பர்சன்ட் குடிச்சு அதுல கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் எப்படி இது ரைட்டா வாங்க அப்படின்னு அதை பயனடைகிறாங்கல்ல, அவங்க கருத்து தான் தேமுதிக கருத்து. அவங்க இதை வரவேற்றால் நாங்களும் வரவேற்போம். அவங்க இது சரியில்லை, இது ஒரு ஐ வாட்ச் அப்படின்னா அதுதான் எங்க கருத்து. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் தொடர்ந்து செவிலியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் நிச்சயம் நல்லது நடக்கணும்.
இல்ல, தேர்தலுக்கு இன்னும் நாலு மாசம் தான் இருக்கு. இந்த நேரத்துல இந்த மாதிரியான அறிவிப்புகள் வருது. லேப்டாப் கொடுக்க போறாங்க, அந்த அறிவிப்பு வருது. பொங்கலுக்கு மூன்றாயிரம் ரூபாய் அறிவிப்பு வருது. இப்போ ஓய்வூதியம் அறிவிப்பு, இந்த மாதிரியான அறிவிப்புகள் தேர்தலை ஒட்டி அறிவித்து இருக்கிறார்கள். அப்படி பாக்குறீங்களா? ஏன்னா நான்கு வருஷமா இது எதுவுமே இல்லை. இப்போ திடீர்னு அறிவிக்கும் போது அந்த சந்தேகம்.
இது யூஸ்வலா நடக்கிற ஒரு விஷயம். இப்போ அஞ்சு வருஷம் அவங்க ஆட்சி பண்ணியிருக்காங்க. இப்ப தேர்தலுக்கு மூணு மாசம்தான் இருக்கு. தொடர் போராட்டங்கள் தமிழ்நாடு முழுக்க நடக்குது. சோ நீங்க இது எலெக்ஷனுக்காகவா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. நிச்சயமாக இது எப்பவுமே எலெக்ஷன் ஒட்டி நிறைய அறிவிப்புகள் வரும். அது எந்த ஆட்சியில இருந்தாலும் வரும். இந்த வகையில் இப்ப நடக்கின்ற தேர்தலுக்கான முன்னோட்டமாக இந்த திட்டங்கள் அறிவிக்கப்படுவதாக நாம கருத வேண்டியுள்ளது. பொங்கலுக்கு மூன்றாயிரம் ரூபாய் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க.
நாங்க என்ன சொல்றோம், இது வந்து ஒட்டுமொத்த மக்களுக்கும் ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைவருக்கும் சமமாக போய் அந்த நிதி சேரணும் என்பதுல தேமுதிகவுக்கு மாற்று கருத்து கிடையாது. மக்கள் இன்னைக்கு வந்து ஒரு விஷயத்தை எடுத்து போராடுறாங்கன்னா அதுல அவங்க எல்லாம் பாதிச்சிருக்காங்கன்றதான். எனவே நிச்சயம் தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் பல ஆண்டு காலமாக அவங்க வந்து அந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. நிச்சயம் தமிழ்நாடு அரசு அதுல கவனம் செலுத்தி அவங்க குறைகளை தீர்க்கணும்னு சொல்லி நான்
ஆனா தேமுதிக மாநாடுக்கு வரக்கூடியவர்களுக்கு மற்ற என்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கும்? அந்த குடிநீர் வசதியா இருக்கட்டும், இல்ல வரக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ், ஏன்னா ஈவினிங் டைமே ஸ்டார்ட் ஆயிடுனா நைட் வரை போகும். ஸோ என்ன ஏற்பாடுகள்?
தேமுதிக மாநாடுனா எப்படி இருக்கும் என்பது உலக அறிந்த விஷயம். ஏன்னா இருபது வருஷமா எத்தனையோ மாநாடுகளை நம்ம நடத்திருக்கோம். அந்த வகையில் நீங்க கேக்குறீங்க, எல்லாமே கிளீனா ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். குடி தண்ணீர் லாரிகள், ஆம்புலன்ஸ்கள், அது மட்டும் இல்லாமல் உணவுக்காகவே தனியாக ஒரு செக்ஷன், எல்லாமே ஃபயர் என்ஜின்ஸ், எல்லாமே பாதுகாப்பு விஷயமாகட்டும், தண்ணீராகட்டும், கழிப்பிட வசதிகளாகட்டும், உணவாகட்டும், ஈவினிங் டைம் நீங்க சொன்னீங்க எல்லா ஸ்நாக்ஸ், டீ, காஃபி முதல் கொண்டு எல்லாமே ஸ்டால் போட்டு பக்காவாக ஆர்கனைஸ் பண்ணிருக்கோம்.
திமுக அதிமுக தவிர்த்து மூன்றாவது ஒரு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கு, பெரிய கூட்டணி, வலுவான கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? விஜய் ஒரு பிளேயரா உள்ள இருக்கிறாரு, அவர் ஒரு வலுவான கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்து என்ன?
இல்லை, ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் இங்க வந்து நாலு பேர் இருக்காங்க. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, டிவிகே, இன்னொரு சைட் சீமான். ஸோ இதை தாண்டி இன்னொரு கூட்டணி வருமா அப்படின்றது தெரியாது. நிச்சயமாக எங்க கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் யாருடன் நம்ம கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதை தெளிவாக சிந்திச்சு அவங்களுடைய ஒப்பீனியன் போல் இங்க கொடுத்துட்டாங்க ஆல்ரெடி. ஸோ அதை நாங்கள் இன்னைக்கு பிரிச்சு பார்ப்பேன். அதுல என்ன கருத்துக்கள் இருக்கிறதோ அதை மாநாட்டில் நான் அறிவிப்பேன்.
மேடம், ஏதாவது கூட்டணியிலிருந்து ஏற்கனவே உங்களுக்கு ஏதாவது அழைப்பு வந்ததா? தேமுதிக எங்களுடைய கூட்டணியில இடம்பெறுதா ஏதாவது உங்களுக்கு ஒரு அழைப்பு வந்ததா?
நான் ஏற்கனவே இதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து கட்சிகளும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு தோழமை கட்சிகள் தான். கேப்டனுடைய குரு பூஜைக்கு கூட நீங்க பாத்தீங்க, எல்லா கட்சி சார்பாக வந்து பங்கேற்றிருக்காங்க. அந்த வகையில் அனைவரும் தேமுதிகவுடன் கூட்டணி வைக்க விரும்புகிறார்கள், வரவேற்கிறார்கள். அதை நிச்சயம் உரிய நேரத்தில் சரியான ஒரு முடிவை நாங்கள் எடுத்து அதை அறிவிப்போம் என்பதை தெரிவிச்சுக்கிறோம்.
கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகள்ல
ஆண்டு காலம் திமுகவுடைய ஆட்சியை எப்படி மதிப்பிடுறீங்க?
இது ஏற்கனவே நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேனே, அவங்க கொடுத்த வாக்குறுதிகளில பிப்டி பர்சன்ட் நிறைவேற்றிருக்காங்க, இன்னும் பிப்டி பர்சன்ட் பேலன்ஸ் இருக்கு என்பதை பல பிரஸ் மீட்ல நான் சொல்லியிருக்கேன். சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருக்கு. எல்லா இடத்துலையும் நம்ம சமீபமா பார்க்கிறோம், எல்லா இடங்களிலுமே கஞ்சா போதை விற்பனைகள், டாஸ்மாக், கள்ளச்சாராயம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் எல்லாமே இருக்கு. இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. தொடர் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களுமே இதற்கான சாட்சி. அதனால ஏற்கனவே நான் சொன்ன பதில் தான் பிப்டி பிப்டி நடந்தது, பிப்டி பர்சன்ட், இன்னும் நடக்க வேண்டியது பிப்டி பர்சன்ட்.
எண்பது சதவீத வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றியாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க திமுக தரப்பு சார்பாக.
அவங்க திமுக அப்படி சொல்றாங்க. ஆனா உண்மையில் சொல்ல வேண்டியது யார்? மக்கள். ஏன்னா இந்த ஆட்சி சொன்ன அத்தனை வாக்குறுதியை நிறைவேற்றிட்டாங்க. இந்த ஆட்சி சிறந்த ஆட்சியா இல்லையா என்பதை தீர்மானிப்பவர்கள் மக்கள் தான். அதனாலதான் சொல்லியிருக்காங்க மக்கள் தீர்ப்பு தான் முக்கிய தீர்ப்பு என்று. எனவே சொல்ல வேண்டியது மக்கள் தானே ஒழிய ஆளுங்கட்சி கிடையாது.
பேச்சுவார்த்தை குழு எப்போ வரும்?
இப்ப வந்து மாநாடு முடிந்த பிறகு பொங்கல், யாரும் எல்லாம் பிஸியா இருப்பாங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும். தை மாசம் பிறந்த உடனே நிச்சயமாக அதற்கான பேச்சுவார்த்தைகள் எல்லா பக்கமும் தொடங்கும். எங்களுக்கு நான்காம் கட்ட ஒரு சுற்றுப்பயணமும் இருக்கு. இதெல்லாம் முடியறதுக்குள்ள கூட்டணியும் முடிவாகும். விருப்ப மனு ஒரு நல்ல நாளில் தலைமை அலுவலகம் நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் யாரெல்லாம் தேர்தலில் போட்டியிட இருக்கிறார்களோ அவங்க வந்து விருப்ப மனுவையும் தர இருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்றேன்.
மேம், நிறைய கட்சிகள் ஆட்சியில பங்கு வேணும், அமைச்சரவையில பங்கு வேணும்னு கேட்கறாங்க. இது சம்பந்தமா உங்களோட நிலைப்பாடு என்ன?
அதுதான் அது அதிகமாக சொல்லியிருக்கேன். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு மாறுபட்ட ஒரு தேர்தலாக இருக்கும் என்று பல இடங்களில் நான் சொல்லியிருக்கேன். அனைவரும் மக்கள் இதுவரைக்கும் விரும்பிய ஒரு ஒரு அணி நிச்சயம் வெற்றி பெறும். அது வந்து எல்லாருக்குமே வந்து இந்த முறை மந்திரி சபையிலும் அங்கம் வகிக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அதாவது ஆட்சியில் பங்கு என்ற குரல் ஓங்கி ஒலிக்கிறது. அதுக்கு சாத்தியமும் நிறைய இருக்கிறது என்பதுதான் எங்க கருத்து.
மேடம், திமுக ஆட்சியை அகற்ற ஒத்த கருத்து இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஓரணியில் இணைய வேண்டும்னு எடப்பாடி பழனிசாமி அழைப்பு கொடுத்திருக்கிறாரு. அவருடைய அழைப்பை ஏற்பீங்களா?
அவங்க சொல்றாரு, அண்ணன் எடப்பாடியார் சொல்லியிருக்காரு. ஏன்னா இன்னைக்கு திமுக ஆளுங்கட்சி, அவங்க எதிர்கட்சியில இருக்காங்க. எதிர்கட்சியில இருப்பவர்கள் எப்பவுமே அப்படிதான் சொல்லுவாங்க. எனவே அவருடைய கருத்து அது, அண்ணன் எடப்பாடியாருடைய கருத்து. அதனால யார் ஏத்துக்கிறாங்க யார் ஏத்துக்கல என்பதற்கான விடை கூட்டணிகள் அமையும் போது மக்களுக்கு தெளிவாக புரியும்.
திமுக ஆட்சியை அகற்றணும்னு அதிமுக, பாஜக, நாம் தமிழர்.
எல்லாருமே ஒரு நிலைப்பாட்டில் உறுதியா இருக்காங்க. திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும்னு நீங்க அந்த நிலைப்பாட்டில் எப்படி, உங்களோட நிலைப்பாடு என்ன?
இல்லை, எப்பவுமே யார் ஆளுங்கட்சியோ அவங்களுக்கு தான் எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஏன்னா அஞ்சு வருஷம் அவங்க தான் ஆட்சி செய்திருக்காங்க. அதனால யூஸ்வலா இங்க தமிழ்நாடு ஒரு ஹிஸ்டரி இருக்கு. அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் ஆட்சிகள் காட்சிகள் மாறுறது. ஆனா ஒரு ஒரு டென் இயர்ஸ் மட்டும்தான் அதிமுக தொடர்ந்து ஆட்சி பண்ணியிருக்கு. ஸோ நம்மளோட தமிழ்நாடு ஹிஸ்டரி பார்த்தோம்னா அஞ்சு வருஷம் மாறி மாறி தான் ஆட்சி வந்திருக்கு. அந்த வகையில் ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று எதிர்கட்சிகள் சொல்றாங்க. ஆளும் தரப்பு எங்களுடைய ஆட்சி தான் தொடரும் என்று சொல்றாங்க. அதனால பொறுத்திருப்போம். நிச்சயம் இங்க நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. ஏன்னா இந்த நிமிடம் வரை எந்த கட்சியும் இதுதான் எங்களுடைய ஃபைனல் கூட்டணி, இவங்க இவங்க தான் எங்க கூட்டணியில இருக்காங்கன்னு இது வரைக்கும் அறிவிக்கல. இன்னும் நிறைய மாற்றங்கள் எல்லாம் இங்க வர இருக்கிறது. நாம இவங்க தான் உறுதியான கூட்டணி என்று இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்ல முடியாது தமிழ்நாட்டுல. ஏன்னா கூட்டணியில் இருக்கிறவங்க வெளியேறலாம், புதியவர்கள் இணையலாம் என்ற கருத்து இருக்கிறது. நிச்சயம் தை பிறந்தால் வழி பிறக்கும். ஆனால் வருகின்ற தேர்தல் தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் நல்லது நடக்கும் ஒரு தேர்தலாக நிச்சயம் இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
திமுகவோட இது வரைக்கும் கூட்டணி வச்சதே இல்லை. அதற்கான பாசிபிள் இந்த எலெக்ஷன்ல இருக்கா?
வெயிட் பண்ணுங்க. நீங்க எல்லாமே நீங்க உங்க உங்களுடைய அத்தனை டவுட்ஸும் மொத்தமாவே இன்னைக்கே நான் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா எங்களுடைய ஒப்பீனியன் போல் இங்க ஆல்ரெடி போட்டாங்க. அதை பார்ப்போம். அதற்கு பிறகுதான் தேமுதிகவினுடைய கருத்து என்ன என்பதை மாநாட்டில் நாங்கள் தெரிவிப்போம்.
Okay, thank you.
நன்றி, நன்றி.